விவேக் அவர்களின் மரணத்தின் போது மயில்சாமி அவர்கள் பேசின ஸ்பீச்சை பற்றி தான் பேச போகிறோம். அதில் வந்து விவேக் அவர்கள் 2 மணி நேரமாக வந்து வலியில் வந்து துடிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட நிறைய உதவிகள் கேட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது விவேக் அவர்கள் மறைவுக்கு அப்புறமா அவங்கள பற்றி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து மயில்சாமி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, விவேக் அவர்கள் மறைவில் இரங்கல் பண்ணிட்டு அப்புறமா ஸோ இந்த விவேக் அவர்களுக்கு நைட்டு 2 மணிக்கே வந்து வலி வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அந்த வலி வந்து ரொம்ப அதிகரித்திருக்கு. ஸோ கரெக்டாக வந்து 4:35க்கு வந்து அவர் வந்து மறைந்திருக்காங்க. இந்த செய்தி வந்து எனக்கு வந்து காலையில் தான் தெரிஞ்சது. கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியாக தான் பார்க்கப்படுகிறது. எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, விவேக் வந்து நேற்று தானே வந்தாங்க, நேற்று தானே வந்து ஊசி போட்டு போனாங்க, நேற்று தானே என்கிட்ட நல்லா பேசினாங்க, ஆனால் திடீர்னு இன்றைக்கி என்ன இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப ஷாக்காக கேட்குறாங்க. அதுதான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஷாக்காக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா விவேக் அவர்கள் வாரி வழங்கும் வள்ளல். முக்கியமாக வந்து யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா தேடி போய் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து உனக்கு ஏதாவது கஷ்டம் சொல்கிறா, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விவேக் சொல்லுவாங்க. எனக்கே வந்து நிறைய டைம் வந்து விவேக் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மயில்சாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க.